Welcome to First Class Tuition Centre. This is Prakash. அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எக்ஸாமுக்கு ரெடி ஆகிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து படிங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழக அரசு விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு. இதில் வந்து தமிழக அரசு விருதுகள் பார்ப்போம். தொடர்ந்து வகுப்பு பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் அப்படியே ஷேர் பண்ணுங்கள். தமிழக அரசு விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. தமிழக அரசு விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. முதல்ல திருவள்ளுவர் விருது. திருவள்ளுவர் விருது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் யாருக்கு கொடுத்தாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து திருவள்ளுவர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா ரணியன் நாகு பொன்னுசாமி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரணியன் நாகு பொன்னுசாமி. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து தவத்திரு பாலமுருகனடிமை சுவாமிகள், தவத்திரு பாலமுருகனடிமை சுவாமிகளுக்கு வந்து கொடுத்தாங்க திருவள்ளுவர் விருது. அடுத்தது அறிஞர் அண்ணா விருது. அறிஞர் அண்ணா விருது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சி நாமி உபயதுல்லா கொடுத்தாங்க. சி நாமி உபயதுல்லா அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அறிஞர் அண்ணா விருது வழங்கப்பட்டது. இருபத்தி மூணில் பத்தமடை நா பரமசிவமுக்கு வழ கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பத்தமடை நா பரமசிவத்துக்கு கொடுத்தாங்க. அடுத்தது காமராஜர் விருது. காமராஜர் விருது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஈவி கேஎஸ் இளங்கோவன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இருபத்தி மூணில் ஹு பலராமன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அடுத்தது பாரதியார் விருது. பாரதியார் விருது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் முனைவர் ஆ ரா வேங்கட சலபதிக்கு கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு வந்து கவிஞர் பழனி பாரதிக்கு வழங்கப்பட்டது. பாரதியார் விருது இருபத்தி ரெண்டு கேட்டாங்கன்னா முனைவர் ஆ ரா வேங்கட சலபதி. இருபத்தி மூணு பாரதியார் விருது யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னா கவிஞர் பழனி பாரதி. அடுத்தது பாரதிதாசன் விருது. பாரதிதாசன் விருது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வாலஜா வல்லவன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கவிஞர் மா முத்தரசுக்கு வழங்கப்பட்டது. அடுத்தது திருவிக்கா விருது. திருவிக்கா விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நாமக்கல் போ வேலுசாமி அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இருபத்தி மூணில் எஸ் ஜெயசீல ஸ்டீபன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது திருவிக்கா விருது. அடுத்தது கி ஆ பெ விஸ்வநாதன் விருது. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கவிஞர் மு மேத்தா அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இருபத்தி மூணில் ரா கருணாநிதி அவர்களுக்கு வழங்கப்பட்டது கி ஆ பெ விஸ்வநாதன் விருது. அடுத்தது தந்தை பெரியார் விருது. தந்தை பெரியார் விருது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கவிஞர் கலி பூங்குன்றன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இருபத்தி மூணில் சுப வீரபாண்டியன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது கவிஞர் தந்தை பெரியார் விருது. அடுத்தது அம்பேத்கர் விருது. அம்பேத்கர் விருது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எஸ் வி ராஜதுரை அவர்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பே சண்முகம் அவர்களுக்கும் வழங்கப்பட்டது அம்பேத்கர் விருது. அடுத்தது தேவநேய பாவாணர் விருது. தேவநேய பாவாணர் விருது வந்து முனைவர் ரா மதிவாணன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அடுத்தது செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குனர். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குனர் திருக்கோ விஜயராகவன். திருக்கோ விஜயராகவன்.
தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை செயலாளர். தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை செயலாளர் வந்து திரு ரா செல்வராஜ் அவர்கள். அடுத்தது தமிழ் வளர்ச்சித்துறையின் தற்போதைய இயக்குனர். தமிழ் வளர்ச்சித்துறையின் தற்போதைய இயக்குனர் திரு நா அருள் அவர்கள். தொடர்ந்து கிளாஸ் பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா அப்படியே மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் அப்படியே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். This is Prakash from FIRSTCLASS TUITION CENTRE. நன்றி, வணக்கம்.